கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம், துதி கன மகிமை உண்டாகுவதாக. திருச்சி மாவட்டம் துறையூரிலிருந்து நான் உங்களின் சகோதரன் நித்யானந்தன். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு பரிசுத்த வேதாகம பொருளுரை உபதேசம் செய்ய உள்ளோம். தற்பொழுதுதான் சமயம் வாய்த்தது, கேட்டு பயன்பெறுங்கள். இன்றைய உபதேசத்தின் தலைப்பு பரிசுத்த வேதாகமம் என்றால் என்ன, பாகம் 1. பரிசுத்த வேதாகமத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக இலக்கியம், இலக்கணம் என்றால் என்னவென்று நீங்கள் எல்லோரும் உங்களுடைய ஐம்புலன்களில் பிரதான அறிவால் அறிந்து உணர்வால் உணர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். இலக்கியம் ரெண்டு வகைப்படும், பேரிலக்கியம், சிற்றிலக்கியம். சிற்றிலக்கியங்கள் நகைச்சுவை முதலாக உவகை ஈராக 8 வகையான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவை சிற்றிலக்கியங்கள். பேரிலக்கியம் என்பது ரெண்டு வகைப்படும். முதல் நூல், வழிநூல், முந்து நூல் என்றும் கூறுவார்கள். வினையின் நீங்கிய விளங்கிய அறிவின் முனைவோன் செய்தது முந்து நூல். முந்து என்ற சொல்லுக்கு பொருள் ஆதி, இயற்கை முற்றுணர்வு என்று பொருள். இதெல்லாம் Tholkapiyam த்தில் இருக்கின்றன. நாங்கள் சுயமாக உபதேசம் செய்யலை. பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படி இந்த உபதேசங்களை துறையூர் நகரத்திலிருந்து பதிவு செய்து உங்களுக்கு பதிவேற்றம் செய்கிறோம். இந்த பேரிலக்கியங்கள், பேரிலக்கியத்தை அறிந்து கொள்ளணும்னா இலக்கியம்னா என்னன்னு தெரிந்து கொள்ளுங்கள். இலக்கிய இயல்பாக இயம்புவது இலக்கியம். இலக்கணம் என்றால் இலக்கிய அண்மையில் உரைப்பது இலக்கணம். பேரிலக்கியத்தில் உலகத்தில் செம்மொழி மூன்றே மூன்று. பாபேலில் பாசையை தாறுமாறாக்கினேன் என்று கூறியிருக்கார். தாறுமாறாக்கப்பட்ட பாஷையை செம்மொழியாக மாற்றி, செம்மொழியாக மாறிய பிறகுதான் எபிரேயத்திலையும் கிரேக்கத்திலையும் பரிசுத்த வேதாகமம் எழுதப்பட்டுள்ளது. தமிழ்மொழி செம்மொழி. உலகத்தில் மூன்றே மூன்று மொழிகள் செம்மொழிகள். தமிழ் சான்றோர்கள் ஆன்றோர்கள் அதை எவ்வாறு குறிப்பிடுறாங்கன்னா, ஒரு விரல் கடையே அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லை, அதில் 3 கோடுகள் இருக்கும். ஒரு விரலை இப்போ ஆள்காட்டி விரலுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா 3 கோடு இருக்கும். மூன்றே மொழி தான் செம்மொழி. அரசியல்வாதிகள் அவங்க வாக்கு வங்கிக்காக நிறைய மொழிகளை செம்மொழின்னு அறிவித்திருக்கிறார்கள் இந்திய திருநாட்டில். இது ஏன் இங்கே சொல்கிறோன்னா, தமிழ் மொழியில் பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கின்ற நாம் ரொம்ப பேறு பெற்றவர்கள். செம்மொழியில் பரிசுத்தமான அந்த பிதாவாகிய தேவனுடைய வார்த்தைகளை நாம் தமிழ் மொழியில் வாசிக்கிறதுனால, தமிழ்மொழி குடும்பத்தில் பிறந்ததுனால மிக சிறந்த பேறு பெற்றவர்கள். பாவம் என்ற சொல் கிரேக்க சொல், ஹமார்சியா என்ற சொல் பாவம் எனப்படுகிறது. அது இலக்கை தவறவிடல். எபிரேய மொழியிலையும் இலக்கை தவறவிடல் என்று தான் பொருள். ஒரு சகோதரன், எபிரேய மொழி குடும்பத்தை சேர்ந்த சகோதரன், ஏற்கனவே ஒரு செய்தியில் நாங்கள் பார்த்தோம், இலக்கை தவறவிடல். தமிழில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பாவம் என்றால் இலக்கை தவறவிடல் தான். மொழியின் ஓசை தான் மாறி இருக்கும். பிதாவாகிய தேவன் ஆண்டவர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவிற்குள் தான் உணர்த்த வந்ததை மாறி மாறி உணர்த்த மாட்டார், ஒருபோதும் உணர்த்த மாட்டார். உதாரணமாக மோசேக்கு ஒரு முறை, இன்னும் கூறப்போனால் ஆதாம் முதலாக யோவான் வரைக்கும் இன்னும் அநேக பரிசுத்தவான்கள் இருக்கிறார்கள். நீங்கள்லாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறதுனால இப்போ நோவாவுக்கு ஒரு முறை ஒரு மாதிரியும், மோசேக்கு ஒரு மாதிரியும், தாவீதுக்கு ஒரு மாதிரிலாம் தன்னை வெளிப்படுத்த மாட்டார், அதாவது உணர்த்த மாட்டார். மோசேக்கு என்ன கற்பித்தாரோ அதை தான் இப்போ நமக்கு அவர் கற்பிக்க சித்தமாக இருக்கிறார். மோசே முதல். சரி, பரிசுத்த வேதாகமம் என்றால் என்ன? பரிசுத்த வேத ஆகமம். பரிசுத்தம்னா என்ன? நம்மளிடத்தில் அசுத்தம் இருப்பதனால் அதை சுத்தமாக்க கொடுக்கப்பட்ட நூல் பரிசுத்தர். கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு பரலோகத்தில் கேருபீன்களும் சேராபீன்களும் கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். சரி, வேதம் என்றால் என்ன? வித் என்னும் வார்த்தையை முதல் நிலையாக கொண்டு பிறந்தது வேதம் என்ற சொல். வித் என்றால் வார்த்தை என்று பொருள். thirukkural பரிமேலழகர் உரையை எடுத்து பாயிரத்தில் இருக்கு, வாசித்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஆகமம் என்றால் என்ன? இதுவும் thirukkural பரிமேலழகரில் கடைசி பக்கம் அருஞ்சொற்பொரு அகராதி இருக்கிறது, எடுத்து வாசியுங்கள். இறைவன் அருளிய நூல்கள். இறைவன் அப்படின்னா நல்வினை தீவினை கிளத்தல் இல்லாதவன் இறைவன். அருளிய என்ற சொல்லுக்கு பொருள் முன்பின், அதாவது தொடர்பு பற்றாது பிற உயிர்களிடத்தில் செலுத்தப்படுகின்ற கருணை என்று பொருள்.
இறைவன் அருளிய நூல்கள். நூல் என்றால் மனிதன் அடைய வேண்டிய இலக்கு என்று பொருள். முனைவர் சாவே சுப்பிரமணியம் எம்பிய நூலில் எழுதிய நூலில் இருக்கிறது. எந்தெந்த வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சொல், வார்த்தை, புலன், புலம், நூல், இவை ஐந்துமே மனிதர்கள் அடைய வேண்டிய இலக்கை, நாம் அடைய வேண்டிய இலக்கை நமக்கு உணர்த்தக்கூடியவை என்று பொருள். அப்போ நம்மிடத்தில் இருக்கின்ற அசுத்தத்தை விளக்கி வார்த்தையாக இறைவன் நமக்கு அருளிக்கூறிய நூல் தான் பரிசுத்த வேதாகமம். பரிசுத்த பவுலடியார் சொல்லியிருக்கான், ஜீவனுள்ள தேவனுடைய வசனங்களை நிதானமாக பகுத்து போதியுங்கள் என்று. கேட்பதற்கு பொறுமையாக இருங்கள், கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். பரிசுத்த வேதாகமம் என்றால் உன்னதமான தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தையை நமக்கு அருளி கூறியிருக்கிறார் என்று பொருள். நம்ம இடத்துல இருக்க அசுத்தம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரணும், உடனே வரணும். தலைப்பிலே இருக்குது, பரிசுத்த வேதாகமம் அந்த தலைப்பிலே இருக்குது. அதை எளிமையாக புரிந்து கொண்டாவே போதும். பரிசுத்த வேதாகமம் அப்படின்னா நம்மளிடத்தில் இருக்க அசுத்தம் என்னவென்று கேட்டீர்கள் என்றால், நமக்குள்ளே இருக்கின்ற நன்மை தீமை கிளந்த வார்த்தை, கலந்த வார்த்தை இல்லை, கிளந்த வார்த்தை. கிளத்தல்னா பிரிக்க முடியாததுன்னு அர்த்தம். அதனால தான் Tholkapiyam த்தில் சொல்லதிகாரத்தில் கிளவியாக்கம் என்று வைத்தார்கள். அந்த நன்மை தீமை கிளந்த வார்த்தையை யார் எடுத்து முதலில் பயன்படுத்தியது? பெண். ஏமுற்றவள்னு பொருள். ஏவாள் என்ற சொல்லுக்கு பொருள் என்னன்னு இன்னைக்காவது தெரிஞ்சு கொள்ளுங்க. ஆ ஏ ஓ அம்மூன்றும் வினா சொல் Tholkapiyam த்தில் இருக்கிறது. வினா என்றால் அரியல் உறவை வெளிப்படுத்துவது. அரியல் உறவு என்றால் நமக்கும் பரலோகத்திற்கும் உண்டான அந்த தொடர்பை, அறிந்த உறவை, அரியல் உறவை வெளிப்படுத்துகின்றவள். ஏவாள் என்ற சொல்லுக்கு பொருள் ஏமுற்றவள், அதாவது தனக்குள் தானே இன்புற்றவள் என்று பொருள். ஆதாம் என்றால் அந்த சொல்லுக்கும் பொருள். ஆதாம் என்றால் ஆ கூட்டல் இத்து கூட்டல் ஆ, மறுபடியுமாக ஒரு அம் என்றால் தன்மை ஒருமை வினைமுற்று சொல். ஆதாம் என்றால் நன்மையானவைகளை வெளிப்படுத்தியவன் என்று பொருள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். துதி கன மகிமை உண்டாகுவதாக. பரிசுத்த வேதாகமம் என்பது நமக்குள் இருக்கின்ற நன்மை தீமை கிளத்தல் நிலையை, அதை நாமே தேடிக்கொண்டோம் என்பதை அவர் பிதாவாகிய தேவனானவர் திருவுளம் பற்றி அருளி கூறியது தான் இந்த பரிசுத்த வேதாகமம். அடுத்ததாக பரிசுத்த வேதாகமத்தில் மட்டும்தான் தேவனுடைய ராஜ்யம் எவ்வாறு சிருஷ்டிக்கப்பட்டது, உண்டாக்கப்பட்டது என்று இருக்கும். மற்ற எந்த மார்க்கத்து நூல்லையும் இருக்காது. எல்லா மார்க்கத்து நூலையும் ஆய்வு செஞ்சுட்டு தான் அவங்கக்கிட்ட நாங்கள் சொல்லுகிறோம். தர்க்கம் என்றால் அவர்கள் பண்ணலாம். ஆகையால் இந்த சேனலை விருப்பம் செய்யாதவங்க விருப்பம் செய்து பரிசுத்த வேதாகம பொருளுரை ஆரம்பத்திலிருந்து ஒரு ஒரு வீடியோவை உபதேசம் பண்ணி உங்களுக்காக அனுப்பிச்சி வைக்கிறோம். கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அடுத்த உபதேசம் இன்னும் சற்று நேரத்தில் தொடர்கிறது. நல்லது, நன்றி, வணக்கம்.